கிடுக்குப்பிடி கண்ணழகி செக்க செவ உதட்டழகி, இடுப்புமடி சேலை கட்டும் ஊருக்குள்ள பேரழகி, கருவேலங்காட்டுக்குள்ள ஒத்த மரம் பார்த்தபடி கருங்குயில் கூவுறது காதுல கேட்கலையா? அந்திவானம் கருக்குதடி, வெயில் சத்தம் சுருக்குதடி, சொன்ன கேளு புள்ள எங்க போற சொல்லு புள்ள, திரும்பும் போது இருட்டிருமே நில வெளிச்சம் மிரட்டிருமே, மழகையில அடிச்சு புட்டா இடி சத்தம் விரட்டிருமே. ஆத்தங்கரையோரம் தண்ணி தூக்க போறதுன்னா குடந்தூக்கம் நான் இருக்கேன் ஒத்த வரி ஜடக்கட்டு, அரச மர பிள்ளை யாருக்கு நேர்த்தி கடன் எது இருக்கா இருந்தா சொல்லி பாரேன், அருகு புள்ள அறுத்து கொஞ்சம் தாரேன். அடுப்பு பத்த வைக்க சருகு சொல்லி தேடிக்கிட்டு இடுப்பு வலிக்க நீ நடந்த விறகு தூக்க நான் இருக்கேன். பால் சுரக்கும் பசு மாட்ட காணலன்னு தேடுறியோ, மெச்சலுக்கு போன ஆடு திரும்பலன்னு பாக்கிறியோ, தலைமுடியில் நீ தேய்க்க கத்தாழ செடி தேடி ஒத்த வழி காட்டுக்குள்ள ஒத்தையில வந்தியோ.